Hi, hello and welcome back to my channel Sai Kavin kitchen. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே வர ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே குறைவான பொருட்கள் வச்சு ஒரு ஹெல்த்தியான பொடி ரெசிபி கருவேப்பிலை பொடி எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை இரும்பு சத்து அதிகமாக இருக்குன்னு தெரியும். ஆனால் அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், குழம்புலாம் போட்டால் தனியாக அதை எடுத்து வச்சிடுறோம். ஸோ இந்த மாதிரி பொடி பண்ணி நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக அதோட பலன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். குறிப்பாக அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, அதே நேரம் இளநரை, முடி கொட்டுற பிரச்சனை அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம இந்த மாதிரி கருவேப்பிலையை பொடி செஞ்சு நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டு வரும் பொழுது ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க ரொம்பவே ஹெல்த்தியான இந்த கருவேப்பிலை பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 3 ஸ்பூன் அளவு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சு இந்த உளுத்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம் அப்படின்னா வந்துட்டு செவந்துடும். ஸோ மீடியமான ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா தான் நல்லா ஒரு வாசனை வரும். பொடியோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ அந்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பையும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா சிவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சிவந்து வந்ததுக்கப்புறமா இதில் 1 ஸ்பூன் அளவு தனியா, 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே வந்துட்டு இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்போடு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. தனியாவும் இந்த ஜீரகமும் இதோட சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் பண்ணும்போது நல்லா கமகமான வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் காரம் அதிகம் அப்படிங்கிறதுனால 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுலேருந்து கூடவோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் குறைஞ்சது ஒரு 3 வரமிளகாய்ச்சி சேர்த்திங்கன்னா தான் பொடி வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பெருங்காய கட்டி இருந்தாலும் தனியாக எண்ணெயிலே வந்துட்டு ரோஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்து மிளகா, மல்லி, அந்த பருப்பு வகைகள் எல்லாமே வந்து சிவக்காக வறுக்கணும். இப்போ இதெல்லாம் இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா நான் வந்து நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவு கருவேப்பிள்ளையை கழுவிட்டு ஒரு வெள்ளை துணியில் ஒத்த ஒத்தையாக போட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெயிலில் இல்லை, ஃபேன் காற்றுலேயே தான் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து தண்ணி இல்லாமல் இருக்கும்.
வெயிலில் காய வச்சோன்னா ரொம்ப வந்துட்டு மொர மொரன்னு ஆகிடும், அதோட நிறமும் சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதனால் ஃபேனுக்கு அடியில் ஒத்த ஒத்தையாக போட்டு இந்த மாதிரி வெள்ளை துணியில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த ஐட்டத்தோட இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கருவேப்பிலை வதக்கும் போது பார்த்தீங்கன்னா அதோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகிடக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே மீடியமான ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறு மொறுன்னு கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா உடையிற அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து கருவேப்பிலை வந்து வறுத்து நல்லா வறுபட்டுருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு பதம். ரொம்ப நம்ம கலர் சேஞ்ச் ஆகிற வறுத்தோம்னா பொடியோட டேஸ்ட்டும் மாறிடும், வாசனையும் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நான் வந்து இந்த பொடிக்கு தேவையான அளவு கல் உப்பும் சேர்த்துக்கிறேன். அதுவும் இதிலோட போட்டு சேர்த்து ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. கம்ப்ளீட்டாக அப்படியே அடுப்புலேருந்து இறக்கி ஆற வச்சுருங்க. இப்போ நான் கையில் எடுத்து ஒடிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கிறிஸ்பினஸாக இருக்கணும். இந்தளவு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து ரொம்ப நைஸாக பவுடரை அரைக்காமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை பொடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இந்த கருவேப்பிலை பொடி போட்டு சாப்பிட்டா டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம தோசை ஊற்றும் பொழுது பொடி தோசைக்கு பதிலாக இந்த பொடியை மேலே தூவி சாப்பிட்டாலும் குழந்தைங்களுக்கு வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா சத்தும் கூட குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பொடியை நம்ம வந்து பொரியல் இறக்கும் பொழுதோ இல்லை குழம்பு இறக்கும் போதோ லாஸ்ட்டாக ஒரு தூவி விட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வாசனையும் சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சாமான்லாம் வாங்கி தான் செய்யணும்னு இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு நம்ம ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நல்லா ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு காற்று போகாமல் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அதோட வாசனை நல்லாயிருக்கும். இது ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வரைக்கும் மட்டும் நம்ம வந்து அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான இந்த கருவேப்பிலை பொடி ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட் செக்ஷன்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது போன்ற நிறைய பொடி ரெசிபிஸ், சைட் டிஷ் ரெசிபிஸ், குழம்பு வெரைட்டிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட் வந்து என் கார்டு அண்ட் என் பட்டனில் தரேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணுங்கள். சேனல்லையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then take care, bye.